ஹல்லேலூயா. புத்தியும் ஆறுதலையும் என்ன பண்ணுது?
சொல்றேன்.
நீங்கள் சொல்லத்தக்க தீர்க்க தரிசனம் சொல்ல மாறிடுவீங்க.
ஆமென்.
விசுவாச வரம் கிரியை செய்யும், அற்புதங்களை செய்கிற சக்தியை நீங்கள் அடைவீங்க.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால என்ன பண்ணு, வியாதியை சுகமாவு, அற்புதங்கள் நடப்பதாக அப்படி பேசணும்னு அற்புதம் நடந்துடும்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்கிறது?
ஆமென். ஆமென். ஆமென்.
அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஜெபத்தில் ஆண்டவரே என் உள்ளான ஆவி மனுஷங்கிற ஆண்டவரே முத ஆவியினால என்னை பலப்படுங்க செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் விண்ணப்பம் பண்ணணும்.
இயேசு. ஆமென். ஆமென்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
இயேசு
இதை விண்ணப்பம் பண்ண விண்ணப்பம் பண்ண தேவன் ஜெபத்துக்கு பதில் கேட்டுட்டார்னா ஆட்டோமேட்டிக்காக உன் ஆவி என்ன பண்ணும், ஒரு பெரிய ஒரு என்ன பண்ணுறது, போஷாக்க பெற்று விசுவாசத்தில், அன்பில், தைரியத்தில், வசனத்தில், வரங்களில் உன் ஆவி உள்ளான மனுஷில் என்ன பண்ணும், வல்லமையாய் பலப்படும்.
கொள்வார். ஆமென்.
அப்போ கர்த்தருடைய சித்தத்தை நீ என்ன பண்ணுவ, செய்வே. எத்தனை பேருக்கு பேரெல்லாம் விரும்புறீங்க அப்படியா?
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ ஒரு சாதாரண கிறிஸ்துவனா இல்லை ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிலீவராக இருக்கணுமா? ஒரு அசாதாரணமான பிலீவராக இருக்கணும்னா ஆண்டவரே என்னை என் ஆவி மனுஷனை நீங்கள் என்ன பண்ணுங்க, முத ஆவியினால, முத வல்லமையினால, முத அபிஷேகத்தினால, முத வரங்களினால, முத விசுவாசத்தினால, முத வசனத்தினால என்னை நிரப்புங்க ஆண்டவரே அப்படின்னு கேளுங்க.
இயேசு. ஆமென். ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. இப்போ ஆவி மனுஷன் மட்டும் இல்லை, ஆத்தும மனுஷன் இருக்கிறான்.
ஹல்லேலூயா.
சொல்ல மனதுன்னு சொல்றான்ல, வேதம் சொல்லுது மூணு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், யாராவது வாசிக்க.
ஆமென். ரெண்டாம் வசனம்.
ஆ பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல
பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன்.
ஆ வேண்டுகிறேன். இப்போ நான் சொல்ல ஆவி மனுஷனை பார்த்தோம், உள்ளான மனுஷன் உள்ளான மனுஷன் சொல்லிட்டோம். இந்த உள்ளான மனுஷன்ல ரெண்டு விதமான மனுஷங்கிறான். ஒன்று ஆவி மனுஷன் இருக்கிறான், இன்னொன்று என்ன மனுஷன் இருக்கிறான், ஆத்துமா மனுஷன் இருக்கிறான். இந்த ஆத்துமா தான் என்ன சொல்றது, சிந்திக்கிறது, யோசிக்கிறது, திட்டமிடுகிறது, விருப்பம் கொள்கிறது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. மனுஷனுக்கு மாத்திரம்தான் இப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கிறார்.
ஆமென்.
திட்டமிடுறான், சிந்திக்கிறான். பாருங்க, துபாயில் போய் பார்த்தா அவன் கட்டிக்கிறான் பாருங்க பில்டிங்கை அந்த பாலைவனத்தில். ஐயோ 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 என்ன பில்டிங்! ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொன்றும் டிசைன் தான். என்னதுங்க, மனுஷனுடைய அந்த அறிவு, மனுஷனுடைய அந்த ஆற்றல், மனுஷனுடைய திட்டமிடுகிற செயல், அவ்வளோ பெரிய பாலைவனத்தை அவ்வளோ அழகாக உலக சுற்றுலா போல் என்ன பண்ணிக்கிறான், அவன் தீட்டியிருக்கிறான்.
சுத்தூர அந்த முன்ன போய் சுற்று, தண்ணீர்னால சுற்றலாம், ட்ராம்னால சுற்றலாம், ட்ரெயினால் சுற்றலாம், எல்லா விதத்திலும் அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறான். நம்ம ஆளுங்க பண்ணுவாங்களே, குறுக்கு சந்து முட்டு சந்து, இவன் அவன் வழி விட மாட்டான், அவன் இவனுக்கு வழி விட மாட்டான். இவன் வந்து ஒரு கார் ஒன்று போகாது, அவன் வந்து ஒரு பைக் ஒன்று போகாது. அவன் வந்து தெருவை மறைச்சி வந்து வீட்டு கட்டுவான், இவன் தெருவை இழுத்து கட்டுவான். இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவ்வளோ அழகாக இருக்குது மனுஷனுடைய ஆற்றல். நான் சொல்கிறேன் பாருங்க, அதே போல தான் மனுஷனுக்கு உனக்கு அந்த மனது, இந்த திட்டமிடுகிற சக்தி வேற எந்த காரியங்களும் கொடுக்கல, மனுஷனுக்கு மட்டும்தான் தேவன் என்ன பண்ணிக்கிறார், தந்திருக்கிறார். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த ஆற்றல் என்ன பண்ண வேண்டும்? பெருக வேண்டும். இந்த ஆற்றல் என்ன பண்ணும்? சில சில புத்தியே இல்லையா உனக்கு, அறிவே இல்லையா, நீ சிந்திக்கவே மாட்டியா, நீ யோசிக்கவே மாட்டியா அப்படின்ற பகுதி தான் இந்த பகுதி.
பெருக வேண்டும்.
சொல்லுங்க, இந்த இது இல்லையா, மூளை இல்லையா, அறிவு இல்லையா? ஸ்கூலுக்கு ஏன் போகிறோம்? சரீரம் குண்டாகிறதுக்கு போகிறோமா, இல்லை ஆவி வளர்த்துக்கு போகிறோமா?
இல்லை. இல்லை. அறி
மனதில் அறிவை கற்றுக்கொள்ள, மனதில் சில காரியங்களை புரிந்து கொள்ள.
ஆமென்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த புரிந்து கொள்ளுகிற இந்த அறிவு இதெல்லாம் எங்கேருந்து வருது? மனதிலிருந்து வருது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென். ஆமென்.
ஞாபக சக்தி எங்கே வைக்கிறது? மனதிலிருந்து வருது. விளங்குதா?
ஆமென்.
மனுஷனை குறித்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஞாபக சக்தி எங்கேருந்து வருது? மனதிலிருந்து வருகிறது.
வருது.
சில நேரத்தில் அனிச்சை செயல் என்ன பண்ணுது? மனதிலிருந்து வருது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. சில பேர் மறுபடியும் டிரைவிங் பண்ணிக்கினே நான் என்ன பண்ணுவேன், சில நேரத்தில் ஃபோன் பேசுவோம். சில நேரத்தில் வந்து என்ன பண்ணுறோம், இந்த சப்கான்சியஸ்ன்னு சொல்கிறோம். சொல்லுங்கள், என்னதுங்க? சப்கான்சியஸில் போய் பதிஞ்சிரும். இப்போ பல்லு வளர்க்குறோன்னு வச்சுங்க, வளக்கினே வந்து என்ன பண்ணுவோம், எல்லா வேலையும் செய்வோம். எங்கன்னா போய் இடிச்சிக்கிறோமா குத்திக்கிறோமா? ஏஹ, அது வளக்கி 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 என்ன பண்ணுது, பழக்கப்பட்டுச்சு. பல்லு வலிக்கினே எல்லா வேலையும் செய்வோம். ஃபோன் பேசிக்கினே எல்லா வேலையும் செய்வோம். ஃபோன் பேசிக்கினே டிரைவ் பண்ணுவோம். சில நேரத்தில் சப்கான்சியஸில் என்ன பண்ணுது, ஆழ பதிஞ்சிட்ட பிறகு அது பாட்டுன்னு வேலை செய்யும். மற்ற வேலையும் நம்மளால் செய்ய முடியும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. இதெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னா மனதில் நடக்குது. சொல்லுங்க, இதெல்லாம் எங்கே நடக்குது?
மனதில்
மனதில் நடக்குது. இந்த மனது ஆத்துமா என்று சொல்லப்படுகிறது. இந்த மனது வந்து ஆரோக்கியமான விதத்தில் வாழணும். சில பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மன நோவு இருக்கும். சொல்லுங்க, மனது மன நோவு. மன நோவுன்னா என்னதுன்னா, மனசில் சரியான சிந்திக்க முடியாது. சில நேரத்தில் மனதில் ஒரு போல்ட்னஸ் இருக்காது. சொல்லுங்க, மனதில் பார்த்து தைரியமாக இருப்பான். ஏ யாருன்னா என்னன்னா சொல்லின்னு பண்ணிட்டா அதை பற்றிலாம் கவலைப்படாதடா, தைரியமாக இருறான். அவன் என்னத்தான் அவனை டிஸ்கரேஜ் பண்ணாலும் அவன் என்ன பண்ண மாட்டான், சோர்ந்து போகவே மாட்டான். எழுந்து என்ன பண்ணுவான், யாரும் அவனை ஒன்றே போட மனதில் அவன் டக்குன்னு நிற்பான். அப்போது ஆவியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், மனதும் என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். மனதளவில் ஒருத்தர் சோர்ந்து போயிட்டா அவனால் ஒன்றும் செய்யவே முடியாது.
முடியாது.
எத்தனை பேருக்கு விளங்குது? அறிவியல் நடத்துகிற மாதிரி இருக்குது சில நேரத்தில் உங்களுக்கு.
சொல்லுங்க, மனதளவில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? சில பேர் என்ன திட்டு, ஒரு சின்ன திட்டு திட்டினா போதும், நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன், நீ ஒரு தண்டம் சொன்னால் மூலையில் போய் உக்காந்துக்கும். திட்டாங்களேன்னு ஒரே அழ, அம்மா திட்டான் அப்பா திட்டு, அது வேலையே செய்யாது. அதுக்கப்புறம் அதை எடுத்து தூக்கி விட்டு அடுத்த காரியம் செய்யறதுக்குள்ளே போதும் போதும் போயிடும். ஏன்? அவங்களாம் மனதளவில் உடனே விழுந்துருவாங்க, அவங்களால எழுந்திருக்க முடியவே முடியாது. வீட்டுக்கார் திட்டிட்டாருங்க, மனைவி திட்டிடுச்சிங்க. அதான் அன்றைக்கி ஒருத்தர் நாள் சொன்னார் பாருங்க, அந்த அந்த பொண்ணு கேட்டுச்சான், நீ எல்லாம் என்னத்துக்குடா லாக்கி படுவ, நீ எல்லாம் தண்டம் அப்படின்ச்சான். இந்த கேள்வி கேட்டோன்னு அவன் இடிஞ்சு போய் சூசைட் பண்ணிட்டான். எப்படி இருக்கிறா பாருங்க, இவன் வார்த்தையில் பிறந்தாலே என்னது விஷம் மாறிக்குது. சில நேரத்தில் மனதளவில் பேசுறதுனால கூட மனுஷனுக்கு என்ன பண்ணும், விஷம் மாறி என்ன பண்ணும், அப்படியே இதுவாகிடும். இப்போ வந்து என்னது மூளைச்சாவுன்றாங்க. மூளைச்சாவு என்பது என்ன? மனது அப்படியே ஆப்சண்ட் ஆகுறது. உயிர் இருக்கும், மனதில் என்ன பண்ணது, உயிர் இருக்காது, எதுவும் சிந்திக்க முடியாது, செயல்பட முடியாது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இந்த மனது நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த மனது நமக்கு ஆரோக்கியமாக திங்க் பண்ணணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்ல விதத்தில். பாருங்க, இந்த கதை ஆசிரியர்கள்லாம் என்ன தெரியுமா கேட்பாங்க, கடவுளே நல்ல நல்ல கதையாக என் மனதில் எண்ணங்களை உருவாக்கணும். இசையமைப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க கவனிங்க, நல்ல நல்ல இசையாக என் மனதில் என்ன பண்ணாங்க உருவாகணும், ஒரு கிரியேட்டிங் பவர் வேணும், அப்படி தானே கேட்பாங்க.
ஆமென். ஆமென்.
ஆமே, என்னங்க நான் சொல்கிறது உண்மையா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமே. அப்போ இந்த மனது, உங்களுக்கு இருக்கிற மனது வந்து ரொம்ப பெருசு. இந்த மனதை நல்ல ஆரோக்கியமாக வச்சிருக்கணும், நல்ல பலப்படுத்தல வச்சிருக்கணும். நான் சொல்கிறேன், ஆவியானவர்னாலும் வசனத்தினாலும் நீங்கள் பலப்படும் போது தான் உங்கள் மனது வந்து என்ன பண்ணும், ஆரோக்கியமாக இருக்கும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மனதளவில் நீங்கள் வாழணும். சொல்லுங்க பாருங்க, வேதம் சொல்றது மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும். மனதில் ஒருத்தன் வந்து துக்கமாக இருந்தால் வச்சுக்க, முகம் என்னத்தான் சிரித்தாலும் வெளிச்சமே இருக்காது, ம்னு இருப்பான், இருள் அடைஞ்ச மாதிரி இருப்பான். அதே மனதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான்னு வச்சுக்க, அவன் முகத்தை பார்க்கறதுக்கு ஆயிரம் வாட்ஸ் டியூப்லைட் மாதிரி என்ன பண்ணும் இருக்கும்.
பிரகாசிக்கும், பிரகாசிக்கும்.
எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்லுது?
ஆமென். ஆமென்.
அப்போது மன மகிழ்ச்சியும் முக்கியம்.
ஆமென்.
சில பேருக்கு பாருங்க, ஏதோ திட்டாங்க வச்சுங்களேன், பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை சரி நல்லா புடவை வாங்கி கொடுத்தாலும் சரி, ம் அப்படின்னா வச்சுக்கோ, ஏன் இப்படி இருக்கிற, கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, திட்டிட்டே இல்லை. திட்டினோன்னா இது என்ன பண்ணுது, மனது சுருக்குன்னு சுருங்கிது. சுருங்கிட்டோன்னா போச்சு, மூஞ்சிக்கு அழகே போயிடுது. இந்த மூஞ்சை பார்க்கறதோடு நான் மூஞ்சை பார்க்காதமே இருக்கலாம் அப்படின்ட்டு அவன் போயிடுவான். என் வேலையை பார்த்து நான் போகிறேன். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இதெல்லாம் எங்கே ஏற்படுதுன்றீங்க?
மனது. இதெல்லாம் எங்க ஏற்படுதுங்க?
மனது
மனது. அப்ப இந்த மனது ஆரோக்கியமா இருக்கணும். சொல்லுங்க, மனது எங்க எப்படி இருக்கணுங்க? ஆரோக்கியமா இருக்கணும்.
ஆரோக்கியமாக இருக்கணும்,
அதனால தான் மனது, உன் ஆத்துமா வாழ வேண்டும். சொல்லுங்க, உன் ஆத்துமா என்ன பண்ணுங்க? வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்,
இந்த ஆத்துமா எப்படி வாழும்? வசனத்தினாலும் ஆவியினாலும் தான் என்ன பண்ண முடியும்? வாழவே முடியும்.
முடியும்.
வசனமோ ஆவியினாலும் ஜெபத்தினாலும் இது கேட்கலன்னா வாழாது. ஹல்லேலூயா.
ஆமென்.
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் வாசிப்போம், நம்ம முடிக்க போறோம். டைம் ஆகி போச்சு, முடிச்சிடலாம்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
அப்படி இருக்க சகோதரரே, ஆ ஆ ஆ ஆ
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
ஆராதனை. ஆ
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
இப்ப பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக
ஆ ஆ பாருங்க, தேவனுடைய நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம்.
உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள்.
அப்போ ஆவி பலப்படணும், மனது மறுரூபமாகணும். சொல்லுங்க, மனது என்ன பண்ணுங்க?
மறுரூபமாக
பக்கத்துல சொல்லுங்க, மறுரூபமாக. இருக்கிற இந்த மனசு அஞ்சு பைசா மனசை வச்சுக்கின்னு கோடி ரூபாய் காசை என்ன பண்ண முடியாது? பற்றி கொள்ள முடியாது.
முடியாது.
இந்த மனதில் சில உன் உன் விசாலமாக்கு, உன் எண்ணங்களை விசாலமாக்கு, உன் எண்ணங்களை விரிவாக்கு அப்படின்றாங்க.
விரிவாக
ப்ராட் திங்கிங்ன்றாங்க. நேரோ திங்கிங் இருக்கக்கூடாதுன்றாங்க. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதுதான் சொல்றது, மனம் புதிதாகணும். சொல்லுங்க, மனம் என்ன பண்ணா?
புதிதாக
பழைய அந்த குப்பை மனசை வச்சுக்கின்னு, பழைய மாம்சிகமான மனசை வச்சுக்கின்னு புதிய காரியங்களை என்ன பண்ண முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது.
முடியாது.
சில சொல்ற எண்ணம் எப்படி இருக்குதோ அப்படி தான் ஏன் வாழ்வுன்றான்.
ஆமென்.
சொல்லுங்க, எண்ணம் எப்படி இருக்குதோ பக்கத்து சொல்லுங்க, எண்ணம் எப்படி?
அப்படிதான் வாழ்வு.
எண்ணம் நல்ல எண்ணங்குதா?
என்ன எண்ணம் போல் வாழ்வு.
எண்ணம் நல்ல எண்ணம் இல்லையா? அதான் அப்படி இருக்கிறோம் அவன். நல்ல எண்ணம் தான் நல்லது நடக்கும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென், ஆமென்.
இந்த எண்ணம், இந்த மனது, இந்த சிந்தனை, இதெல்லாம் மறுரூபமாகணும். சொல்லுங்க, மறுரூபம் எப்படி?
ஆகணும்.
அது பட்டாம்பூச்சி அந்த லார்வா இந்து அப்படி மாறி அழகாக பட்டாம்பூச்சா அப்படி பறக்குதோ, முதல்ல வந்து பார்த்தா புழுவு இதுவாக இருக்கும். அது அது என்ன பண்ணுது? அதுலேருந்து அந்த ஸ்டேஜ் மூணு ஸ்டேஜ் முடிஞ்சு நாலாவது ஸ்டேஜ் என்ன பண்ணுது?
கொடுக்குது
அது பட்டாம்பூச்சா என்ன பண்ணுது?
வெளிவரும்.
பறக்குது. அப்போ தான் அது எல்லாம் அழகாக இருக்குது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
அதே மாதிரி தான் புழு மாதிரி இருந்துச்சுன்னா அது பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்கும். உங்கள் மனம் பறக்கிற மாதிரி பட்டாம்பூச்சி போல் மாறணும், மறுரூபமாகணும்.
ஏஷப்.
மறுரூபமானதான் தேவன் உனக்கு என்ன வச்சிருக்கிறார் என்பதை என்ன பண்ண முடியாது? கண்டு கொள்ள முடியும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதனால தான் சொல்கிறேன், உள்ளான மனுஷனில் நீங்கள் ஆவியினால வல்லமையாய் பலப்படணும். ஆவி மனுஷனும் ஆத்துமா மனுஷனும் பலப்பட பலப்படத்தான் தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் தேவன் உங்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களை சுதந்திரத்து கொள்ளவும் முடியும். அதனால தேவன்கிட்ட ஆண்டவரே, ஆண்டவரே சரீரத்துக்கு சோறு, ஆண்டவர் என்ன கேட்டாரு? சரீரத்தை காட்டிலும் ஆவி முக்கியன்றார். சொல்லுங்க, சரீரத்தை காட்டிலும் என்னதுங்க?
ஆவி முக்கியம்.
ஆவி முக்கியம். அப்படி இருந்தார். எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை புசிப்போம் என்று என்ன பண்ணுது? இதை காட்டிலும் இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சில பேர் என்ன, ஆண்டவரே எனக்கு ட்ரெஸ்ஸு வேணும் ஆண்டவரே கிறிஸ்மஸ்க்கு, ஆண்டவரே எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு பிரியாணி வேணும் ஆண்டவரே. சரீரத்துக்கு மட்டும், சரீரத்துக்காக மட்டும் விண்ணப்பம். நான் சொல்கிறேன், சரீரத்துக்காக மாத்திரம் விண்ணப்பம் பண்ணாதீங்க. உள்ளான மனுஷனுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க, பலப்படுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க மத்தியில பெரிய காரியத்தை என்ன பண்ணுவாரு? செய்வார்.
செய்வார்.
எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால சரீர பிரகாரம் மனுஷனை காட்டிலும் ஆவி பிரகாரம் மனுஷன் ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, நீங்க யாருங்க ஆவி பிரகாரம் மனுஷன்?
மிகவும் முக்கியம்.
ஆவி மனுஷனை நீங்க அன் என்ன சொல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலன்னா அவ்வளோதான். ஒன்று பண்ணிக்கங்க. எப்பா சரீரத்துக்காக டெய்லி குளித்து சோப் போட்டு பவுட்ரு போட்டு சென்ட்டு போட்டு எப்படி அழகாக வச்சுக்கிறனோ அதே மாதிரி சாப்பிட்டு தூங்கி நல்லா வச்சுக்கிறனோ ஆவி மனுஷனும் ஆத்துமா மனுஷனும் உள்ளான மனுஷனையும் நல்லா வச்சுக்கணும். சொல்லுங்கள், நல்லா வச்சுக்கணும்.
வச்சுக்கணும்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
சொல்லுங்கள், நல்லா வச்சுக்கணும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அது வளரணும். அதான் இப்போ இப்போ இவர் பாடுறார், உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக படுகிற வேலை இது, சோர்ந்து போகாதே நீ சோர்ந்து போகாதே.
நேரம் இது சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் விரும்புறீங்க?
ஆமென். ஆமென்.
உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படணும், ஆவியானவர்னாலே பலப்படணும்.
ஆமென். ஆமென்.
அப்படி பலப்படும் போது தேவன் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு என்ன பண்ணுவார்?
செய்வார்.
செய்வார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த ரெண்டு மனுஷனை தூக்கி வச்சுட்டு சரீர பிரகாரமாக்க மாத்திரம் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் இம்மைக்குரிய மனுஷன்னு அர்த்தம்.
ஆமென்.
ஆனால் ஆவிக்குரிய மனுஷருக்காகவும் உள்ளான மனுஷனை சரிப்படுத்தணும் என்று வாழும்போது நீங்கள் இம்மையும் ஆசீர்வாதமாக வச்சுப்பீங்க, மறுமையும் நீங்கள் ஆசீர்வாதமாக வச்சுப்பீங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா உள்ளான மனுஷனில் ஆண்டவரே வல்லமையாய் நான் பலப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் என் ஆவியையும் என் ஆத்துமாவையும் ஆண்டவரே நான் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அறிந்து கொண்டேனே ஆண்டவரே. அப்பா அதற்காக நான் ஜெபிக்கவும், அதற்காக நான் கிரியை செய்யவும், அதற்காக விசுவாசத்திலும் அன்பிலும், அதற்காக வசனத்திலும் ஆண்டவரே, அதற்காக கர்த்தாவே மறுரூபமாக்குற காரியங்களிலும் ஆண்டவரே நான் என்னை ஈடுபடுத்தி கொள்ளத்தக்கதாக உமது ஆவியானவர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்ட வசனம் ஒவ்வொருக்குள்ளாக கிரியை செய்யட்டும். உமது ஆவியானவர் ஆண்டவர் ஒவ்வொரு மத்தியில் இடைப்படுங்க. வந்த ஒவ்வொருவருக்காக நன்றி, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி, ஒவ்வொரு குடும்பத்துக்காக நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தில் உமது சமாதானம், ஒவ்வொரு குடும்பத்தில் உமது நிம்மதி, உமது ஆசீர்வாதம், உமது சுகபலன், உமது ஆரோக்கியம், உமது பாதுகாப்பு, உமது கையின் பிரயாசம், உமது தடைகளெல்லாம் நீங்கவும், உதவிக்கர நீட்டவும், எல்லா விதமான நன்மைகள் உண்டாகவும் ஜெயிக்கிறோம். எல்லா வித பிசாசின் தொந்தரவுகள், பொல்லாத சக்திகள், அசுத்தாவிகள், வியாதிகள், வேதனைகள், துன்பங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தினால முறிக்கிறோம். சத்துருவே உன் கரத்தை எடு என்று கடிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு மேலும் இயேசுவின் திரு ரத்தத்தை தெளிக்கிறோம். முத ஆவியானவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் நடத்தும், நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் இன்ப நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக. சென்று வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம்.